பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரர் இப்படி கேட்டார். என்ன கேட்டார்னா, எப்போ பார்த்தாலும் இந்த ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் இந்த வருவாய்த்துறை சம்மந்தமாக தான் நீங்கள் வீடியோ போட்டுட்ருக்கீங்க பிரதர், மற்ற துறை சம்மந்தமான தகவல்களை உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா, இல்லை நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். இது வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வீடியோ போட்டிருக்கோம். அவர் பார்க்கல, அதனால் அவர் கருத்தை வைக்கிறார். ஆனால் அவர் சொல்கிறதுல லாஜிக் உண்டு. அதிகமான தகவல்கள் இந்த ரெண்டு துறை சம்மந்தமாக தான் நம்ம அதிகமாக நம்ம சேனலில் பகிர்ந்துருக்கோம். அதனால் அவர் தொடர்ச்சியாக அந்த மாதிரி காணொலியில் பார்த்துருப்பார், அதனால் அந்த கேள்வி வச்சார். சரி, நம்ம தொடர்ச்சியாக நிறைய தகவல்களை கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மாற்றான தகவல். ஏற்கனவே நம்ம இதை குறித்து பேசியிருந்தாலும் கூட இதில் நான் ஒரு வழக்கு சம்மந்தமாக நான் படித்தேன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த வழக்கு. அந்த வழக்கு சம்மந்தமாக நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ளாட்சி அமைப்புகள் சொல்லி ரெண்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஊரகம், நகரம் என்று ரெண்டு இருக்குது. ஊரகத்தில் மூன்று அடுக்கும், நகரத்தில் மூன்று அடுக்கும் ஆயிருக்கு இல்லையா? ஊரகத்தில் வந்து கிராம ஊராட்சி நிர்வாகம், ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம், மாவட்ட ஊராட்சி நிர்வாகம் என்று மூன்று அடுக்கு இருக்குது. அதுபோல் வந்து நகரத்தில் பேரூராட்சி நிர்வாகம், மா நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் என்று மூன்று வகையில் இருக்குது. இதில் கிராம ஊராட்சி நிர்வாகத்தை மட்டும் தவிர்த்துட்டு பாக்கி அஞ்சு நிர்வாகத்திலையுமே உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் என்ற ஒரு நடுவம் தலையிட முடியும். இந்த பிரச்சனைகள்லாம் குறைபாடுகளை சரி செய்வதற்கு அந்த நடுவத்தை நாம் அணு நம்ம வந்து அணுகும்போது அவங்க தலையீடு செய்து நமக்கான பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு முடியும். இது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவ சட்டம் கொண்டு வந்தாங்க. ஸோ இதை இந்த நாள் வரைக்கும் உண்மையிலே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நகர்ப்புறத்தில் வாழக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் இந்த கிராம ஊராட்சி தவிர்த்து மற்ற ரெண்டு நிர்வாகங்களின் கீழே வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதற்கெல்லாம் இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ளாட்சி பிரதிநிதிகள், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க இல்லையா, கவுன்சிலர்கள், மா மாவட்ட கவுன்சிலர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா பொது அலுவலர்கள், இந்த நிர்வாகத்தில் நிர்வாகத்தில் பணி செய்யக்கூடிய அலுவலர் இருக்காங்க. பேரூராட்சினா செயல் அலுவலர், ஆணையர், நகராட்சினா ஆணையர், செயல் அலுவலர் அப்படி இருப்பாங்க இல்லையா, பொறியாளர்கள் இப்படிலாம் இருப்பாங்க. அவங்களாம் உள்ள பொது அலுவலர்கள், அரசுகிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய பொது அலுவலர். அவர்கள் தவறு செய்யும்போது, இல்லை அரசியல்வாதிகள் தவறு செய்யும்போது, அந்த நிர்வாகத்தில் இருக்க மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தவறு செய்யும்போது அவர்கள் தொடர்பான குற்றங்களை நிரூபிக்கப்படத்தக்கதான ஆவணங்களோடு நம்ம உள்ளாட்சி முறைமன்றத்தை அணுகி நாம் புகார் கொடுக்கும்போது நிச்சயமாக அது சரியாக நம்மளுக்கு தீர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றன. ஒரு வழக்கு, அந்த வழக்கை நான் இப்போ சமீபத்தில் பார்த்தேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோவில் நிர்வாகம், இந்த கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த இடத்துல கோவில் நிர்வாகமே ஒரு சில வீடுகளை ஒதுக்கி அதில் குடியிருக்க வச்சிருக்கு. அதே சமயத்தில் அந்த கோவிலுக்கு சொந்தமான இடத்துல இன்னொரு நபர், அதாவது மூன்றாம் நபர், யாரென்றே தெரியாத ஒரு நபர் அங்கே வீடு கட்டி வாழ்கிறாரு. அங்கே வீடு கட்டி வாழும்போது அதற்கான வீட்டு ரசீது வச்சுருக்கிறாரு, தண்ணீர் இணைப்பு வாங்கியிருக்காரு, மின்சாரம் அனும அந்த கனெக்ஷன் வாங்கியிருக்காரு, இத்தனையும் வந்து வாங்கியிருக்காரு. ஆனால் இந்த வீட்டுக்கு இந்த ட்ரஸ்ட் இந்த கோவில் நிர்வாகத்துக்கிட்டேருந்து எந்த விதமான அனுமதியும் வாங்கலை அப்படிங்கிற தகவல் பின்னொரு நாளில் இந்த கோவில் நிர்வாகத்துக்கு தெரிய வருது. அப்போ இந்த கோவில் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்க இல்லீகலாக உள்ளே வந்துட்டாங்க, இவங்களுக்கு கொடுத்த அத்தனை சலுகைகளையும் இந்த நகராட்சி நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும் என்று என்ன பண்ணுறாரு, நகராட்சி நிர்வாகத்தை அணுகி அவர் முறையிட்டு புகார் கொடுக்குறாரு. பட் நகராட்சி எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லாததுனால இவர் தன்னுடைய கோரிக்கையை எடுத்துக்கிட்டு உள்ளாட்சி முறை மன்றம் நடுவம் போகிறார். யார்? இந்த கோவிலுடைய ட்ரஸ்டி. அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நபர்கள் கோவில் இடத்துக்குள்ளே திடீரென்று இவர்கள் உள் நுழைந்து வீடு கட்டி ஆக்கிரமிப்பு செய்து எங்கோட்டு இடம்னு சொல்லி இவங்க போராடுறாங்க. உங்கோட்டு இடம் சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன எவிடன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வீட்டு ரசீதை, வரி கட்டின ரசீதை காட்டுறாங்க, தண்ணீர் ரசீதை காட்டுறாங்க, இபி பில்லை காட்டுறாங்க, இத்தனையும் நாங்கள் வாங்கியிருக்கோம், இது எங்களுக்கு சொந்தமானது என்று சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவில் முழுவதும் பார்த்து இந்த இடம் முழுவதும் ஒரு ட்ரஸ்டியோட கட்டுப்பாட்டில் இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்கோம், அந்த ட்ரஸ்ட்டோட கட்டுப்பாட்டில் தான் இந்த நிர்வாகம் இருக்கும்போது நாங்கள் இந்த நபருக்கான இடம் எங்களுடையது நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் ஆவணம் வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த நபர் இல்லீகலாக தான் வந்திருக்கிறாங்கிறத நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறது நிரூபிக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து ஆவணங்களை வைக்கிறாங்க. குறிப்பாக அவங்க இல்லீகலாக இவங்க பட்டாவை வந்து மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் அவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் ட்ரஸ்ட்டில் தீர்மானம் போட்டு இந்த நபருக்கு இந்த இடத்த நாங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லி பத்திரப்பதிவு போய் அவங்க பத்திரப்பதிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பட்டா மாற்றி அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட நகராட்சி நிர்வாகத்திட்ட வீட்டு ரசீதுக்கான அனுமதி மற்றும் இபி பில்லு இது வந்து மற்றும் தண்ணீர் இணைப்பெல்லாம் வாங்கியிருக்கணும். எதுவுமே எங்கள்கிட்டேருந்து எந்த விதமான எழுதியும் வாங்கலை, எங்கள்கிட்டேருந்து கிரயம் வாங்கலை, ஒன்றுமே இல்லாமல் இவங்களுக்கு எப்படி இந்த மு எந்த ஆவணமே இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து இந்த சலுகையெல்லாம் அவர்களுக்கு வழங்கினீர்கள் என்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. முன்வைக்கும் போது இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறைமன்ற நடுவத்தில் வழக்கு விசாரணை வருது. வழக்கை வந்து ஆணையர் விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது நகராட்சி ஆணையர்கிட்ட கேள்வி வைக்கிறார். இவ்வளோ ஆவணங்களையும் இந்த ட்ரஸ்டிலேருந்து கொண்டாந்து வச்சிருக்கும் போது நீங்கள் எப்படி இதை கொடுத்தீங்க இவங்களுக்கு அப்படிங்கிற போது இப்போ ஆணையர் என்ன பதில் அறிக்கை கொடுக்குறாருன்னா, இவங்க இன்னைக்கு வந்தவங்க இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த இடத்துல இருந்து இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இவங்க பேரில் என்ன இருக்குன்னா வீட்டு ரசீது இருக்குது. அப்படிங்கிற போது எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் வரி விதிக்கணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அமெண்ட்மெண்ட் வரும்போது நாங்கள் வரி எல்லாருக்கும் விதிக்கிறோம். அப்போ இந்த நபருக்கும் பழைய வரி ரசீதை பார்த்து தான் நாங்கள் புதிய வரி ரசீது நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே நாங்கள் ஒன்றும் புதுசாக வழங்கலை, ஏற்கனவே இவங்க எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஆணையர் ஆய்வறிக்கையில் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களை நாங்கள் அகற்ற போய் நாங்கள் சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இது எங்கள் உரிமை உரிமை பிரச்சனை, நாங்கள் உரிமையல் நீதிமன்றத்தை நாங்கள் நாடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நபர்கள் ஆக்குப்பு பண்ண அவர்கள் வந்து என்கிட்ட தெரிவிக்கிறாங்க. ஆகவே இது உரிமையல் நீதிமன்றம் போய் தீர்க்கக்கூடிய பிரச்சனை என்று நான் கருதுகிறேன்னு ஆணையர் வந்து எந்த ஆணையருக்கு அங்கே உள்ளாட்சி முறைமன்ற ஆணையர்கிட்ட சொல்கிறார். அப்போ சொல்லும்போது அதை கருத்தில் கொண்ட ஆணையர் என்ன பண்ணுறார், உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமையல் நீதிமன்றம் போறீங்களா, அப்போ உரிமையல் நீதிமன்றம் நீங்கள் போய்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நிர்வாகம் செய்த தவறு அங்கே என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே இவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா அன்னைக்கு இந்த ட்ரஸ்ட்டு எங்கே போனீங்க, இது கோயிலோடைய இடம்னு தெரிஞ்சப்பவே இவங்க உள்ள என்ட்ரி ஆகும் போதே நீங்கள் ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிற நீங்கள் எப்படி கோயில் இடத்துக்குள்ள நீங்கள் உள்ளே வரலாம்னு நீங்கள் அன்னைக்கே அவங்கள வெளியில் அனுப்பியிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லை. எப்படி நீங்கள் உள்ளே இவ்வளோ காலம் வாழ விட்டுட்டு திடீர்னு எப்படி இவங்க கோயில் இடத்துல இருக்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது. இதையே பக்கத்தில் இங்கே இருக்கக்கூடியவங்க, இது கோவில் நிர்வாகத்தில் இந்த நிர்வாகத்தின் அனுமதியோடு குடியிருக்கிறவங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் எங்கள் பேரில் வந்து நாங்கள் எங்களுக்கு ரசீது கேட்டோம், வீட்டு வரி ரசீது கேட்டோம், கொடுக்க முடியாது, ஏன்னா இது கோயில் இடம்னு சொல்லி எங்களுக்கு சொல்லிட்டீங்க, பட் இந்த நபருக்கு மட்டும் எப்படி கோயில் இடத்துக்கு நீங்கள் ரசீது கொடுத்தீங்கிறதான் கேள்வியை வந்து இந்த மனுதாரர் என்ன செய்கிறாருன்னா வைக்கிறார். ஸோ அது நியாயமான ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட இவங்க எதை யூஸ் பண்ணுறாங்க, இவங்க எதை யூஸ் பண்ணுறாங்க பலமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொண்ணூற்றி நாலுலேயே உள்ளே வந்துட்டோம், இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே குடியிருக்கிறோம், எங்களோட வாழ்வாதாரமே இதுதான், திடீர்னு எங்களை வெளியில் போங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் வெளியில் போய் நாங்கள் என்ன செய்ய முடியும், அப்போ எங்களுக்கான இழப்பீடை யார் தருவா, அப்போ எங்களுக்கு இதில் உரிமை இருக்குது, எங்களை நாங்கள் ஆக்கிரமித்து இருந்தாலும் கூட எங்களுக்கு இதில் உரிமை இருக்குது, எங்கள் ஓட்டு தான் அப்படின்னு இவங்க போராடுறாங்க. இப்போ இவங்க இவங்க சைட்லேருந்து ஒரு லாயர்ஸை கண்டிப்பாக வந்து கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க போல். அவர் ஒரு கைட்னஸ்லாம் இப்படி போயிட்டுருக்கு. இவங்களும் லாயர் வச்சுருக்காங்க, இவங்களும் லாயர் வச்சு லாயரோட அறிக்கையை சப்மிட் பண்ணி தான் அங்கே உள்ளாட்சி முறைமன்றத்தில் ஆர்குமெண்ட் நடக்குது. ஸோ கடைசியில் முறை முறைமன்ற நடுவு என்ன முடிவுக்கு வருது அப்படின்னா, இத்தனை காலமாக இவங்க இதில் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிற போது வழி வழியாக வந்து ரசீது, மின் இணைப்பு இதெல்லாம் இதற்கான அனுமதி எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற போது இது கண்டிப்பாக உரிமையல் நீதிமன்றம் போனால் இந்த ஆணையத்தோட தீர்ப்பு செல்லாதுன்னு வந்துருச்சுன்னா அது ஒரு மாதிரி சங்கடம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையர் என்ன சொல்லிடுறாரு, நடுவர் என்ன சொல்லிடுறாருன்னா, நீங்கள் உரிமையல் நீதிமன்றம் போய் நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை முடிச்சு வச்சிடறாரு. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சொத்து பிரச்சனை, ஆக்கிரமிப்பு பிரச்சனை தான். ஆக்கிரமிப்பு பிரச்சனைக்கு உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் போக முடியும்னா எக்ஸாக்ட்லியாக போக முடியும். இப்போ ரீசெண்டாக ஏதாவது இவங்க வரி விதிப்போ இல்லை தண்ணீர் இணைப்போ வாங்கியிருந்தாங்க நிச்சயமாக அதை உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் ரத்து செய்யறதுக்கு உத்தரவு போட்டிருப்பார். பட் ஆனால் இவங்க காலங்காலமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால இவங்க சைட்லேருந்து என்ன செய்ய முடியலன்னா வலுவான ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கும்போது அங்கே ஆணையர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ரைட்டு நீங்கள் நீதிமன்றம் போய் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ வந்து நீங்கள் எதற்கெல்லாம் உள்ளாட்சி முறைமன்றத்தை அடுவ இப்போ நீங்கள் வந்து எதற்கெல்லாம் உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து எந்தவித ஆவணமே இல்லாமல் வந்து வீட்டு ரசீது வழங்கிட்டாங்க அப்படின்னா தாராளமாக என்ன செய்யலாம்னா அதற்கு நீங்கள் என்ன செய்யலாம், அணுகலாம். அதே போல் வரி கூட போட்டுட்டாங்க அப்படின்னு ஏதாவது தெரியுது அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்கு மாதிரி ஒரு வரியும் நம்ம வீட்டுக்கு வேறு மாதிரி வரி போட்டிருந்தாங்க அப்படின்னா நிச்சயம் ஆன்லைனில் இப்போ பார்க்கலாம். ஸோ அதை மேற்கோள் காட்டி எப்படி அவங்களுக்கு ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு மாதிரி வரி போட்டிருக்கிறீங்க, அப்போ வரியை வந்து என்ன செய்கிறார் ஆணையர் வந்து வேண்டுமென்றே உயர்த்தி இருக்கிறாரு, ஆகவே வரி குறைப்பு செய்யுங்கன்னு சொல்லி அதுக்கும் போகலாம். அதுபோல் ஆக்கிரமிப்பு, அதாவது உள்ளாட்சி சம அமர்ந்த சம்மந்தமான ரோடு சாலை ஆக்கிரமிப்பு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி கழிவு நீர் தேங்கி இருக்குது, அது தொடர்பாக நான் தொடர்ச்சி தொடர்ச்சியாக வந்து பேரூராட்சிக்கிட்டே நகராட்சிக்கிட்டே மனு கொடுத்தேன், எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஆகவே வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துங்க, மனுவுக்கு எந்த மாதிரி தீர்வு இல்லை, அதை உடனே நீங்கள் வந்து விசாரிங்கன்னு சொல்லியும் நீங்கள் உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு என்ன செய்யலாம்னா மனு கொடுக்க போகலாம். அதுபோக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் ஏதாவது ஊழல் செய்கிறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க தன் கடமையை சரிவர செய்ய மறுக்கிறாங்க அப்படின்னா அவங்க மீதும் நீங்கள் என்ன செய்யலாம், உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தில் புகார் செய்யலாம். ஸோ இத்தனை விஷயங்களும் நீங்கள் உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகி நீங்கள் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு அற்புதமான தகவலை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நீங்கள் எப்படி வந்து அங்கே வந்து நீங்கள் தகவலை தெரிவிக்கணும், நீங்கள் மனு எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டோட லிங்க் இதில் கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா படிவம் இருக்கும். அந்த படிவத்தை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் சும்மா சிம்பிளாக தான் அந்த பேப்பர் இருக்கும், ஒரே பக்க பேப்பர் தான். அதில் வந்து பத்து ரூபா கோர்பி ஸ்டாம்ப் ஒட்டு ஒட்டி ஒட்ட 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 சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கோர்பி ஸ்டாம்ப் ஒட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறையீடுவரோட பேர், யார் மேலே புகார் கொடுங்க அவரோட பேர், முகவரி, உங்கள் முகவரி. ஸோ என்ன காரணத்துக்காக நீங்கள் முறையிடுறீங்க, அதை முடிஞ்சால் ஒரு பேப்பர் ஷீட்டில் கூட நீங்கள் எழுதி பின் பண்ணுங்கன்னு அதிலே சொல்லியிருப்பாங்க. அது சும்மா சிம்பிளாக ஒரு ரெண்டாவது படிக்கிற பையன் கூட அந்த காலத்தை ஃபுல் பண்ணிடலாம். அதை ஃபுல் பண்ணி நீங்கள் ஸ்டாம்பை ஒட்டி நீங்கள் அந்த முகவரிக்கு ஆட்ட அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வழக்கு விசாரணை வந்துடும். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து இந்த புகார் போயிடுச்சு, ஆறு மாதத்தில் வழக்கு விசாரணை வந்துச்சு. ஆணையம் மாதிரி வருஷக்கணக்காக இல்லை. ஸோ இங்கே தகவல் ஆணையம் மாதிரி இல்லை, இது சீக்கிரம் விசாரணை வந்துடுது. ஆகவே வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த அஞ்சு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகலாம் என்ற ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு விடிமை சந்திக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்ல மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.